Hi, welcome to Anbarasi lifestyle. நான் இன்றைக்கி வந்து ஒரு முட்டை ரசம் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸி தான் அது. நம்ம இப்போ எங்கேயாவது ஒரு வெளியில் போயிட்டு வந்தோன்னா அப்படியே சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். அது எங்கள் அண்ணி சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி அதுதான் உங்களுக்கு வீடியோவை நான் கொடுக்க போகிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். முட்டை ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம் பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 2 கருவேப்பிலை கொத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அது போட்டிருக்கேன். சிம்பிளாக செய்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் டேஸ்ட்டு தெரியணும். கொஞ்ச நேரத்துலேயே ரெடி பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி தான். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் வச்சாச்சு. அடுப்பில் வாணல் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு பொரிய விட வேண்டியதான். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் வந்து நல்லா சுருண்டு வதங்கணும். அப்போ தான் இது இந்த ரசத்துக்கு டேஸ்ட்டு. இது இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், வீட்டுக்கு வந்தோடனே சட்டுன்னு என்ன ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா ஒரு ரெண்டே ரெண்டு முட்டை இருந்துச்சுன்னா போதும். இந்த ரசத்தை ரெடி பண்ணி ஒரு டம்ளர் அரிசியை வச்சு சாப்பிட்டுட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இது வந்து பெருசாக ரெசிபியோட இதில் ஒரு வேலையுமே இல்லை. இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. அப்புறம் தக்காளி போட்டுக்க வேண்டியதான். தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்க வேண்டியதான். வந்துடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். நான் வந்து 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் இருக்கு, முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதை நல்லா வறுத்துக்கலாம், வறுத்து பொரிச்சிக்கலாம். இது கூடிய வெங்காயம் தக்காளி கூடிய இது நல்லா பொரித்து பொடி மாஸ் மாதிரி. முட்டை இதில் முழுசாலாம் இருக்காது, ரசம் தானே, முட்டை வாசம்தான். இதில் எந்த இன்க்ரீடியன்ஸும் மசாலா ஐட்டம் எதுவுமே கிடையாது. ஒன்லி முட்டை மட்டும்தான். முட்டை மிளகா பொடி, வேறு எதுவுமே கிடையாது. இது நல்லா இந்த எண்ணெயிலே வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், இந்த வெங்காயம் தக்காளியோட. இது கொஞ்ச நேரம் அப்படியே பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு எண்ணெயிலேயே. இன்னும் உப்புலாம் இதில் இன்னும் சேர்க்கலை, இனிமேல் தான் சேர்க்கணும். இன்னும் உப்பு சேர்க்கலை, உப்பு சேர்க்கணும். இப்போ நம்ம எப்பயும் வீட்டில் மிளகா பொடி வச்சுருப்போம்ல, நம்ம குழம்புக்கு அந்த பொடியே போட்டுக்க வேண்டியதான். ஒரு ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். கொஞ்சம் நைட்டுக்கு மட்டும்தான், கம்மியாக தான் போட போகிறேன், இவ்வளோதான். இந்த மிளகா பொடி மட்டும்தான் இதுக்கு மசாலா. இதையும் அப்படியே எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு போட்டு அப்படியே பரட்டி விட்டுடணும் கொஞ்சம். ஏன்னா இது ரொம்ப நேரம் கொதிக்காது, இதிலே பச்சை வாசனை போயிடணும். இந்த மாதிரி சப்பாத்திக்கு கூட இது மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய முட்டை ரசம் சரியா? சரி, இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ தண்ணி ஊற்றிக்க. நம்ம மூதாதையர்கள் ஸ்டைலில் முட்டை ரசம் இது. அவ்வளோதான். இது கொதிக்கட்டும், அவ்வளோதான். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ மூடி போட்டுடலாம். அவ்வளோதான், மூடியாச்சு. நம்மளோட முட்டை ரசம் கொதிக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கொதி வந்துடுச்சு. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு கொதி விட்டால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் திறந்து வச்சு கொதிக்கட்டும். இன்னொரு 5 மினிட்ஸ் கொதிச்சுதுன்னா முட்டை ரசம் சாப்பிட்ற ரெடி ஆகிடும். கொதிக்கட்டும். ரெடியான உடனே பார்க்கலாம். ஹாய், நம்மளோட முட்டை ரசம் ரெடி ஆயாச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன் இருங்க. ஒரு நிமிஷம், உங்களுக்கு நான் கிட்ட காட்டுறேன். நம்மளோட முட்டை ரசம் ரெடி சாப்பிட. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது எந்த மசாலாவும் கிடையாது, எதுவும் கிடையாது. 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். நம்ம அர்ஜென்ட்டுக்கு தான் இது. ரொம்ப இப்படி ஹை ஃபையான டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு ரொம்ப மோசமாக இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், பார்த்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிறதுக்கு இல்லை, ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான். என்றைக்காவது ஒரு நாள் அர்ஜென்ட்டுக்கு செஞ்சுக்கலாம். சரியா? பாய் எஸ்ஏ ஃபேமிலிஸ்.